Life is full of மிராக்கிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணேன். ஒரு ஒன் டே ஃபேமிலி ட்ரிப் மாதிரி போட்டு அன்எக்ஸ்பெக்டடாக ஸ்ட்ரேஞ்ச் கம் ஃப்ரெண்ட்ஸான என்னோட மூணு க்யூட்டீஸான ஃபேமிலி ஃப்ரெண்டாக என் கூட ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களோட ஒன் டே ட்ரிப் போனதை பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஹே மக்களே, welcome back to my channel. என்னடா மக்களே பேக் டு my channel சொன்னோன்னே நாங்கள் எல்லாம் vlog எடுக்கிற மாதிரி இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. என் ஃப்ரெண்ட்ஸு ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, அன்எக்ஸ்பெக்டடாக பிளான் பண்ணி தூத்துக்குடியிலேருந்து எனக்காக வந்து ட்ராவல் பண்ணி வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா குற்றாலம் போகலாம், செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் கிளம்புனது பார்த்தீங்க அப்படின்னா சண்டே கிளம்புனோம். சாட்டர்டே வந்து என்ன பண்ணோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்கள நைட்டே கிளம்பி வர சொல்லிட்டோம். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவார்ட் ஷோ இருந்ததுனால அதை முடிச்சுட்டு 11 o'clock போல் வந்தாங்க. கண்டிப்பாக இவங்களை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தவங்க வந்து லாவண்யா கார்த்திக் டூட்டி அண்ட் இன்னொருத்தவங்க வந்து மம்முக்குட்டி ஃபேமிலி. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ஈவெண்ட்டில் தான் மீட் பண்ணேன். அந்த ஈவெண்ட்டில் மீட் பண்ணதுக்கு அப்புறமா என் கூட ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இவங்க கூட நான் டே ஸ்பெண்ட் பண்ணதில். லாவண்யாவுக்கு அன்னைக்கு பர்த்டேங்க. ஸோ அவங்களுக்காக சர்ப்ரைஸாக 12 o'clock நாங்கள் வந்து விஷ் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்களுக்காக ஒரு கேக் கட்டிங் செரமனியும் வச்சுருந்தோம். ஸோ இது எங்கே நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சி வீட்டில் தான் நடந்துச்சு. அவள் பேர் சரண்யா அசோக்குமார். அண்ட் இவ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவளும் வந்து ஃப்ரெண்டாக தான் பழகுனா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப என் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனாகவே மாறிட்டா. ஸோ சிஸ்டர்னே நான் சொல்லலாம், அந்த அளவுக்கு நாங்கள் க்ளோஸ். எனக்காக என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி கேக் கட் பண்ணுறதுக்குலாம் அரேஞ்ச் பண்ணதில் முழுக்க முழுக்க அவளோட ஹார்ட் ஒர்க்கும் இருந்தது. அண்ட் அவளும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ஜாய் பண்ணுற விதமாக அவங்களுக்கு கண்ணெல்லாம் கட்டி விட்டு அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நடக்க வச்சு கூட்டிகிட்டு வந்து சர்ப்ரைஸாக கேக்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு லைட் ஆன் பண்ணி அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணோம். அண்ட் எங்களை விட எங்கள் குழந்தைங்கள்லாம் செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க. எப்படா இவங்க கேக் கட் பண்ணுவாங்க, எப்படா நம்ம கேக்லாம் சாப்பிடலாம்னு சொல்லி பயங்கர ஆர்வமாக இருந்தாங்க. அண்ட் நாங்கள் எல்லாருமே ஈகராக இருந்தோம். ஸோ ஒன்ஸ் நாங்கள் கேண்டிலை வந்து லைட்டன் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க ஐயை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம். ஸோ அவங்க எவ்வளோ சூப்பராக எக்ஸைட் ஆனாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கண் வந்து பிளர்டாக இருந்ததுனால அவங்க பார்க்கல. அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்க அப்படின்னா ஹாப்பியாக இதை வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து செலிப்ரேஷன் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுறது. இந்த இடத்துல வந்து என் ஹஸ்பண்டை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓப்பன் டாக் கொடுத்துருந்தாங்க. அண்ட் she Saranya, அவள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணது. அண்ட் ஃப்ரெண்ட் கம் சிஸ்டர்னு சொல்லலாம். ஸோ இவ தான் அது. அண்ட் எல்லாருமே ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு கேக்லாம் ஃபேஸ்லலாம் அப்ளை பண்ணி விட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாக விளையாண்டுட்டு இருந்தோம். ஸோ அப்போயே பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி டைம் வந்து ஒரு 1 o'clock ஆகிடுச்சு.
ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் மார்னிங் வந்து போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஒரு 5 o'clock போகணும்னு நினச்சோம். ஆனால் 5:30 ஆகிடுச்சு. ஸோ அந்த ரெஸ்ட் ஆஃப் the டைமில் என்ன பண்ணோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சமையல் பண்ணியாச்சுங்க. சமையல் கிரெடிட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மம்முக்கும் லாவண்யாக்கும் தான் போய் சேரும். நான் ஜஸ்ட்டு அசிஸ்ட் மட்டும்தான் பண்ணேன். அண்ட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித சலிப்புமே இல்லாமல் உட்காந்து ஃபுல் ஃபுட்டுமே ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருக்கும் வந்து என்னென்ன தேவை, யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்றத பார்த்து டீ முதற்கொண்டு எல்லாமே பேக் பண்ணிட்டு போயிட்டோம். அண்ட் எல்லாரோட எஃபர்ட்டுமே இதில் இருந்ததுனால ஒரு ஃபேமிலி ட்ரிப் போகிற மாதிரி தான் நாங்கள் என்ஜாய் பண்ணோன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ வந்து நாங்கள் என்ன தெரியுமா சமைச்சு கொண்டு போயிருந்தோம், இட்லி, சட்னி, அப்புறமா நாங்கள் வச்ச அந்த நேற்று வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ணோம்னா குழம்பெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டோம். நாங்கள் வச்சுருந்தோம் ஆக்சுவலாக. ஸோ அதனால் நானும் சரண்யாவும் வச்சுருந்தோம் அன்றைக்கின்னு பார்த்து மீன் குழம்பு அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸு, தக்காளி சாதம், அதுக்கப்புறம் டீ சொல்லிட்டேனோ, இது மாதிரி எக்கச்சக்கமாக ரெடி பண்ணி கொண்டு போயிட்டோம். அப்புறமா கத்திரிக்காய் தொக்கு இது மாதிரிலாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். தண்ணி can as usual எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஏன்னா நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுட்டு வந்து நல்லா இருக்கணும்னு நினப்போம், ஹைஜீனிக்காக இருக்கணும்னு நினப்போம். ஸோ லாவண்யாவை பொறுத்தவரையில் ஃபுட்டு வந்து எப்படின்னா அவங்க கையில் செஞ்சால் மட்டும்தான் she satisfied with that. So அதனால என்ன பண்ணோன்னா ஃபுட்டு ரெடி பண்ணிட்டு வந்துட்டோங்க. ஸோ அதுக்கப்புறம் 1 o'clock அப்புறம் வந்து நாங்கள் செம்ம ஃபன்னாக சமைச்சிக்கிட்டு தூங்கவே இல்லை. அந்த டே ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அதான் சொல்கிறேன், நம்ம ஃபேமிலியாக ஒரு ட்ரிப்பு போகிறோன்னா நம்ம என்னென்ன பண்ணுவோம் அது எல்லாமே பண்ணிக்கிட்டோங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்தது. இன்னொரு பக்கம் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து டுகெதர் நாங்கள் எல்லாருமே வந்து சமைச்சது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இவ என்ன தெரியுமா பண்ணா மம்மு, சொல்கிறேன் கேளுங்க. லெமன் ரைஸ் கிண்டுனதுக்கப்புறம் மிச்சம் இருந்த லெமன் ரைஸில் மீன் குழம்பை ஊற்றி இங்கே வாங்க டேஸ்ட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி ஃபுட்டை கொடுத்து எல்லாரையும் சாப்பிட சொன்னால் எப்படிங்க சாப்பிடுவாங்க? அதோட ஒரே ஃபன்னு, எல்லாருக்கும் நான் கண்டிப்பாக கொடுப்பேன், எல்லாருமே சாப்பிடணும், இது என்ன நான் அப்படி மோசமாக செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சண்டை கட்டி சாப்பிட வைக்கிறாங்க. ஆக்சுவலாக மம்முக்குட்டி ஃபேமிலி இவங்க 2 பேரும். இவளோட பேர் வந்து சந்தியா. ஸோ ரொம்ப ரொம்ப எனக்கு இப்போ ரீசன்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா சாரும் சரி சந்தியாவும் சரி ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. அதே மாதிரி லாவண்யாவும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. அதான் சொல்கிறேன்ல, அக்கா தங்கச்சிங்க 3 பேர் இருந்தால் அடிச்சுப்போம், சேர்ந்துப்போம், விளையாடுவோம், பேசுவோம்ல, அந்த மாதிரி இருந்தாங்கங்க. 5:30க்கு கிளம்புனோங்க. சமைச்சு முடிச்சுட்டு மேலே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கார் எடுத்துகிட்டு வந்தால் லாவண்யாவுக்கு ஒரே தூக்கம். எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. அதனால் நான் மட்டும் என்ன பண்ணேன்னா லாவண்யாவை எடுத்துகிட்டு இருந்தேன்னா, அப்போ சந்தியாவும் என்ன பண்ணான்னா நானும் எடுக்கிற வீடியோவா அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. அண்டு சரண்யாவும் தம்பியும் வந்து முன்னாடி காரில் போனாங்க, நாங்கள் பின்னாடி காரில் வந்தோம். குற்றாலம் என்ட்ரன்ஸ் இதுதாங்க. நான் சின்ன பிள்ளையில குற்றாலம் வந்திருக்கேன். யார் யாரெல்லாம் வந்து குற்றாலம் வந்திருக்கீங்க, அடிக்கடி வருவீங்க அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் நான் ஒன்ஸ் அப்பான டைம் சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. பட் இப்போ வந்து பார்க்கும்போது தான் சில மெமரிஸ்லாம் நமக்கு ரீகால் ஆகும்ல. ஒரு இடத்துக்கு நம்ம போகாமே இருந்து திடீர்னு போகும்போது நல்லா ரீகால் ஆகும்ல. அந்த மாதிரி ரொம்ப நிறைய மெமரிஸ் க்ரியேட் ஆச்சு. நாங்கள் உள்ளே என்ட்ரி ஆகும்போதே எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸு, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸு, அப்புறம் என் தங்கச்சியான சரண்யா எல்லாருமே வரிசையாக உட்காந்துருந்தாங்க. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் யாரை சொல்கிறேன்னு. அண்ட் ஃபஸ்ட்டு நாங்கள் என்ட்ரி ஆனது மெயின் ஃபால்ஸ் தான் போனோம். மெயின் ஃபால்ஸ்க்கு போகும்போதே இப்போது மசாஜ் தெரப்பி அது மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் கேட்டாங்க. நாங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக வந்து மெயின் ஃபால்ஸ்க்கு போயிட்டோங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்த உடனே இறங்கினோடனே டீ குடிக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை வந்தனால சரி எல்லாருமே டீயை குடிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லாம் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் இளைப்பாறிட்டு அவங்கவுங்களுக்கு தேவையான கண்டென்ட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அங்கேருந்து நாங்கள் மூவ் பண்ணி மெயின் ஃபால்ஸ்க்கு போனோங்க.
மசாலா டீ போட்டிருக்கேன்னு சொல்லு.
அதான் கிராம்பு போட மறந்துட்டேன்றல்ல.
ஸோ லாவண்யா வந்து டீ போடுறதுல ஸ்பெஷலிஸ்டாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இஞ்சியிலேருந்து கிராம்பு, அப்புறமா வந்து நல்லா மசாலா டீ மாதிரி ஃப்ளேவர்டாக போட்டிருந்தாங்கங்க. நான் காஃபி அடிக்ட்டு, ஸோ நான் டீ குடிக்க மாட்டேன். பட் அவங்க போட்டிருந்தது எல்லாருமே ரொம்ப விரும்பி குடித்தது மட்டும் இல்லாமல் அப்படியே நாங்கள் அப்படியே கடைங்கள்லாம் பார்த்துட்டே வந்தோம். எல்லாமே ஓரளவுக்கு அஃபோர்டபுளாக தான் இருந்தது. எதுவுமே எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு சொல்ல முடியல, எல்லாமே ரீசனபிளாக இருந்தது. அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஃப்ளோ இந்த டைமில் நீங்கள் போனீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் போகிறீங்கன்னா better you can plan on June time. அந்த டிசம்பர் ஜூன் அந்த மாதிரி போனீங்கன்னா மேபி வாட்டர் ஃப்ளோ இன்னும் நிறையாவே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் ஸ்டில் வந்து குற்றாலத்தில் கூட்டம் இருக்க தான் செஞ்சிச்சு. நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோங்க. ரிட்டன் வரும்போது சந்தியா வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணாங்க. அண்ட் சில ஸ்பைசஸ்லாம் கூட நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வாங்கினோம். செரீஸ் எல்லாம் அங்கே இருந்தது. ஸோ அதெல்லாமே பர்ச்சேஸ் பண்ணோம். அண்ட் ஆஸ் யூஷுவல் நம்ம வெளியே போயிட்டோம்னா வீட்லேயே பைனாப்பிள் வாட்டர்மெலன்லாம் நம்ம வாங்கி வச்சு சாப்பிட்டா கூட அந்த வெளியே போகும்போது அவங்க விற்கிறத கண்டிப்பாக நம்ம வாங்கி சாப்பிடுவோம். நான் வாங்கி சாப்பிடுவேன், நீங்கள் வாங்கி சாப்பிடுவீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நான் சொன்னேன்ல மசாஜ்லாம் வந்து அவங்க அவைலபிளாக இருக்குன்னு சொன்னாங்கன்ட்டு, அதை தான் வேறு யாருக்கும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை தான் நான் எடுத்திருக்கேன். நல்லாயிருக்கும் போல் இருக்குது. அந்த மூலிகை வாட்டரில் குளிக்கும் போது இந்த மாதிரி மசாஜ் பண்ணிவிட்டு அதில் நம்ம போகும்போது இன்னும் பெட்டராக ஃபீல் ஆகும் போல். பாடி நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும் போல் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஃபால்ஸில் குளிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புலியருவி போகலான்னு பிளான் பண்ணோங்க.
ஏய், இங்கெல்லாம் நீ
புலியருவி இப்போ போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாட்டர் அவைலபிலிட்டி இருக்காது. ஸோ நாங்கள் பிளான் பண்ணபடி பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி இல்லாததுனால நாங்கள் 5 ஃபால்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டோங்க. குழந்தைங்க எல்லாருமே முன்னாடி காரில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி காரில் வந்துட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் 5 ஃபால்ஸை போன உடனே நான் சொன்னேன்ல வாட்டர் மெலன், பைனாப்பிள், மேங்கோ இது மேலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி எல்லாத்தையும் வாங்கி ஒரு கட்டு கட்டிட்டு அங்கேருந்து நகுந்து வந்தப்போ இந்த வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்கள்ல, பிங்க் ஆப்பிள், அது வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே 5 ஃபால்ஸுக்கு போனால் 5 அருவியிலுமே பார்த்தீங்கன்னா தண்ணியோட லெவல் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது.
பட் ஸ்டில் வரவங்க வந்து என்ஜாய் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் நேரம் நின்று குளிச்சுட்டு குழந்தைங்க எல்லாருமே வந்து விளாண்டுட்டு கொஞ்சம் சேஃபர் சைடாக தான் இருந்தது. பாசான் அதிகமாக இருந்தனால குழந்தைங்களை அங்கிட்டு இங்கிட்டு அலக்கழிக்காமல் ஒரே இடத்துல சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அண்ட் நானும் குளிச்சுட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே குளிச்சுட்டு தங்கச்சியும் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணோம். அண்ட் இங்கே உங்களுக்கு தெரியும்ல, மென்ஸ்க்கு தனியாக லேடிஸ்க்கு தனியாக செக்ஷன் பிரிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி அவங்க எங்கள் கூட வந்த ஆம்பளைங்க எல்லாருமே அந்த சைடு போய் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இங்கிட்டு குளித்தோங்க. ஸோ ஜாலியாக இருந்தது, செம்மையாக ஃபன்னாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தராக தான் போய் குளிச்சோன்னா வாட்டர் ஃப்ளோவும் கம்மியாக இருந்தனால வந்தவங்க எல்லாருமே நின்று நின்று ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் குளிச்சுட்டு அப்புறம் திருப்பி வந்துட்டு அப்புறம் ஃபியூ செகண்ட்ஸ் குளிச்சுட்டு அப்படியே தான் ரொட்டேஷனில் போயிட்டு இருந்தது. அண்ட் குழந்தைங்களாம் ஆஸ் யூஷுவல் எங்கே போனாலும் என்ஜாய் பண்ணுவாங்கள்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி வாட்டர் இந்த லெவல் இருந்தால் கூட போதும்னு அவங்களாம் செம்ம என்ஜாய் பண்ணாங்கங்க. அண்ட் இங்கே முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் பிளான் பண்ண இடம் தான் குண்டாறு டேமுங்க. இவங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்கன்ட்டு ரூஃப் டாப்பில் நின்று ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. குண்டாறு டேம் போகும்போது பார்த்தீங்கன்னா சாப்பாடு பசி வந்துருச்சா, ஸோ சாப்பாடு சாப்பிடணும்ல, வீட்டிலேருந்து சமைச்சு வந்த எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒரு கட்டு கட்டியாச்சுங்க. சின்ன பிள்ளையிலலாம் திருட்டு மாங்காய் வந்து ருசி அதிகம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி திருட்டு மாங்காய் கிடச்சிச்சா எல்லாரும் என்ன பண்ணோன்னா மாங்காவெலாம் அடித்து அங்கேருந்து கை கெட்டுற தூரத்துலேயே நிறைய கொத்து கொத்தாக மாங்காய் இருந்தது, அதை அடித்து அப்படியே சாப்பாடோடு சேர்த்து இதையும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டோங்க. செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம், ஹாப்பியாக இருந்தது அந்த டேவே. Because family trip போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நாங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணல, செம்ம ஹாப்பியாக இருந்ததுங்க.
ஒரு இட்லி சாப்பிடுறப்பல ரெண்டு இட்லி கேக்கு எதால? என் சட்னியால.
எல்லாம் என் குழம்புனால, மீன் குழம்புனால.
நீ என்னம்மா சொன்ன ரெண்டு இட்லின்னா இப்ப என்னமா கூட ஒரு இட்லி உள்ள போகுது?
அவ சாப்பிடுறதுடா.
கேட்டா நாங்க எல்லாரும் கம்பல் பண்றதுனால எக்ஸ்ட்ரா ஒரு இட்லின்னு.
இவங்க எல்லாம் கம்பல் பண்றதுனால சாப்பிடுற நிலைமை ஆயிடுச்சு.
ம்
இன்னொரு இட்லி கொடுங்க.
ம் இல்ல அவள கம்பல் பண்ணல.
அக்ஷு சட்னி எது அப்பா கொடு.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து குண்டாறு டேமுக்கு வந்திருக்கோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
ஏன் வந்திருக்கோம் தெரியுமா? நாங்கள் குண்டாயிட்டோம், அதான். அதுதானே நீ இவளும் தான் குண்டாயிட்டா.
நாங்க இல்ல, நீங்க. நான் குண்டா இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க கை ஒல்லியா தானே இருக்கு.
அப்பப்போ இந்த மாதிரி கிரிஞ்சான கண்டென்ட்ஸ்லாம் வரும், அதெல்லாம் நீங்கள் மன்னிச்சுக்கோங்க. குண்டாறு டேமில் வந்து இந்த மாதிரி போட் சர்வீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு ஹெட்டுக்கு வந்து 100 ரூபான்னு நினைக்கிறேன். நாங்கள் போன நேரத்தில் வந்து அவர் இல்லை, அவங்க அவைலபிலிட்டி இல்லை. ஸோ ஜஸ்ட்டு நின்று அந்த வியூ பாயிண்ட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அங்கே வந்து ஒரு ரீல்ஸ் பண்ணோம். மாட்டிக்கினாரு சாங்குக்கு ஒரு ரீல்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து மூவ் ஆன் பண்ணி போனோம். ஆக்சுவலாக இங்கே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, ஒரு 1 கிலோமீட்டர் நம்ம நடந்து போகிற மாதிரியான தூரம். பட் ஆனால் அந்த வாட்டர் ஃபால்ஸில் ஃப்ளோ இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இங்கேருந்து 1 கிலோமீட்டர் குழந்தை குட்டி எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் நடந்து அங்கே போய் தண்ணி இல்லைண்டா அது வேஸ்ட் தானே. ஸோ அதனால் அங்கேருந்து நாங்கள் மூவ் ஆன் பண்ணி வந்துட்டோம். அப்புறம் வரும்போது பார்த்திங்கன்னா நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து ஜஸ்ட்டு சும்மா ரூஃப் டாப்பில் நின்று எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போன்ட்டு ஃபன் பண்ணிட்டு வந்தோம். அங்கேருந்து அப்படியே மூவ் ஆகி நாங்கள் டைரெக்டாக வந்து பாலருவி கேரளாவுக்கு வந்துட்டோங்க. பாலருவி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான பிளேஸுங்க, செம்மையாக இருக்கும், என்ஜாய் பண்ண முடியும். ஆனால் அங்கே ஃபுட் அலவன்ஸ் கிடையாது.
செகண்டரி திங் வந்து நீங்கள் வந்து மேலே ஏறி போகும்போது ரொம்ப சேஃபாக தான் உங்கள் பேக்கெல்லாம் ஹேண்டில் பண்ணணும். Because குரங்கு தொல்லை ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதெல்லாத்தையுமே நீங்கள் வந்து முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு என்னென்ன திங்ஸ் தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு ஃபுட்டெல்லாம் அவங்களே அலோவ் பண்ண மாட்டாங்க. Because இது வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. அண்ட் அங்கே வந்து வேன் ஃபெசிலிட்டி இருக்கும். நம்ம வந்து ஒரு ஆளுக்கு 70 ருபீஸ் வருங்க. குழந்தைங்களுக்கு இல்லைன்னு சொன்னாங்க. அப் டு 5 நினைக்கிறேன், அந்த ஏஜ் வரைக்கும் இல்லைன்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரு ஆளுக்கு 70 ருபீஸ் பே பண்ணி அந்த வேனில் ஏறி அதுலேருந்து தான் நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்தோம். ஸோ நம்ம கீழே வண்டியை வச்சுட்டு பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம வேன் ஃபெசிலிட்டிஸில் தான் நம்ம வந்து வர மாதிரி இருக்கும். ஸோ அங்கேருந்து நாங்கள் வந்துட்டு பாலருவியில் குளிக்கிறதுக்கு போனோங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியாக குளிக்கிற இடம் ஸ்பாட்டியாக அங்கங்கே செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே நம்ம போய் குளிக்கலாம். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேஃப்டியாக இருக்கும். ஸோ அதனால் அது மாதிரி கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் அருவியில் போய் குளிக்கிறதுனால நம்ம குளிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக குளிக்கிற இடத்துல கொஞ்சம் நேரம் போய் ஆட்டம் போட்டுட்டு வந்துட்டோங்க. அண்ட் மேலே போய் அருவியை வந்து பார்த்துட்டு வந்தோம்.
வா வா, ஒண்ணு பிள்ளைய கூட்டிட்டு வா, பத்திரமா வா. அட ஒண்ணும் இல்ல.
ஸோ ஃப்ரம் குற்றாலம் டு பாலருவி வரைக்கும் நாங்கள் நிறைய ரீல்ஸ் எடுத்தோங்க. இது எல்லாமே அப்கமிங் வீடியோஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. கண்டிப்பாக நீங்கள் நம்ம பேஜை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நாங்கள் போயிருக்க இந்த இடங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்களும் போயிருக்கீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி நீங்கள் போயிருந்தால் எந்த இடம் உங்களோட ஃபேவரேட் ஸ்பாட் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் என்னை கேட்டீங்க அப்படின்னா நான் போன எல்லா இடமுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Because யாருக்கு தான் வாட்டர் ஃபால்ஸ் பிடிக்காது சொல்லுங்கள். நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு ரிமார்க் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஃப்ளோ இல்லை, வாட்டரோட ஃப்ளோ வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. பட் ஸ்டில் நாங்கள் ஹாப்பியாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகும்போது ஒரு சேஃபர் சைடாக விளையாட விட முடிஞ்சிச்சு. இப்போ நமக்கு பயம் இருக்கும்ல, திடீர்னு வாட்டர் ஃப்ளோ ஜாஸ்தியாக இருந்ததுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியான பயம்லாம் இல்லாமல் இந்த சீசன் போனீங்கன்னா சம்மர் டைம் ஸ்டார்ட் ஆக போகிறனால ஒரு மீடியமாக ஒரு மாடரேட்டான லெவல் ஆஃப் ஃப்ளோ தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். அண்ட் இதுதாங்க நான் சொன்ன வேனில் நம்மளை கூட்டிகிட்டு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே செம்ம டயர்ட் அண்ட் எக்ஸாஸ்டட் ஆகிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம் எங்கள் வீட்டுக்கு ரிட்டன் பேக். அப்போ ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வந்து சந்திக்கிறேன். அன்டில் then பாய். நீங்கள் என்ன என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.